வணக்கம், இது ஆழமான அலசல். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான PhD ஆய்வு கட்டுரையை பார்க்க போறோம். நட்டாலி பிரவுன் எழுதினது. கலை, நம்ம உணர்வு நிலை, இதுக்கெல்லாம் மகரிஷி வேத விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னு பார்க்க போறோம். இது எதுக்குன்னா, கலைக்கும் நம்ம படைப்பாற்றலுக்கும் நம்ம உள் மனசுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு ஆழமா அலசுறது தான். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஆர்டிஸ்டுக்கு அந்த ஐடியா எங்க இருந்து வருது? ஒரு பெயிண்டிங், ஒரு பாட்டு ஏன் நம்மள அவ்வளோ பாதிக்குது? வெறும் கலர்ஸா, சத்தமா, இல்ல அதுக்கும் மேல ஏதாவது இருக்கா?
நிச்சயமா.
இந்த மகரிஷி வேத விஞ்ஞானம் இதுக்கு என்ன பதில் சொல்லுதுன்னு இந்த ஆய்வு மூலமா பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இது வந்து வெறும் நடாலி பிரவுனோட கதை இல்ல. இது உணர்வு நிலை பத்தின ஒரு முழு சயின்ஸ். அதுவும் நடைமுறையில எப்படி பயன்படுத்துறது, குறிப்பா கலைக்கு எப்படி இது உதவுதுன்னு பாக்குது. டிரான்சென்டென்டல் மெடிடேஷன், அதாவது அதீத தியானம், அது எப்படி ஆர்டிஸ்டுகளுக்கு உதவுது, அவங்களோட பார்வை, அவங்களோட திறமை, ஏன் அவங்க உருவாக்குற கலையோட தாக்கத்தையே எப்படி இது மாத்த முடியும்னு பார்க்க போறோம். முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அறிவு நம்மளோட கிரியேட்டிவிட்டியை எப்படி மாத்தும், உலகத்தை நாம பாக்குற விதத்தை மாத்துமா, அதான் கேள்வி.
கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. சரி, முதல்ல இந்த மகரிஷி வேத விஞ்ஞானம்னா என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். நிறைய பேருக்கு புதுசா இருக்கலாம்.
ஆமா, நல்ல கேள்வி. இது வந்து வெறும் தத்துவம் மாதிரி இல்ல. மகரிஷி மகேஷ் யோகி விளக்குன உணர்வு நிலை பத்தின ஒரு முழுமையான அறிவியல் அது. சயின்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ். ரொம்ப பழமையான வேத ஞானத்தை பேஸ் பண்ணுது. இதோட சென்ட்ரல் ஐடியா என்னன்னா, நம்ம கண்ணுக்கு தெரியற இந்த உலகத்துக்கு அடியில எல்லாத்துக்கும் ஆதாரமா ஒரு வெளிப்படாத, தூய, எல்லையல்லாத உணர்வு நிலை இருக்கு. ஒரு பெரிய ஃபீல்டு.
யூனிஃபைட் ஃபீல்டு மாதிரிங்களா?
அதேதான். பியோர் கான்ஷியஸ்னஸ், இல்லனா இருப்பு, பீயிங்னு சொல்லலாம். இதுதான் இந்த யூனிவர்ஸோட மூலப்பொருள்.
அப்போ நம்ம பார்க்கறது, கேட்கறது, நினைக்கிறது எல்லாமே, மலை, மரம், நம்ம எண்ணங்கள் கூடவா, எல்லாமே அந்த ஒரே ஒரு பொருள் தானா?
ஆமா, கரெக்ட். அந்த தூய இருப்பு தான் அலை மாதிரி மேல வந்து எல்லா வடிவத்தையும், எல்லா குணத்தையும், எல்லா பொருளையும் உருவாக்குது. ஏன், இயற்கையோட எல்லா விதிகளையும் கூட அதுதான் உருவாக்குது. இதத்தான் கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸ், அதாவது படைப்பாற்றல் நுண்ணறிவுன்னு சொல்றோம்.
ம்
பிரபஞ்சத்தை இயக்குற ஒரு அறிவு. அந்த அறிவோட மொத்த தொகுப்பு தான் வேதம். வேதம்னா தூய அறிவு, நாலேஜ்னஸ்.
ஓஹோ.
இது சும்மா கவிதை மாதிரி இல்ல. இப்ப இருக்கிற குவாண்டம் பிசிக்ஸ் சொல்ற யூனிஃபைட் ஃபீல்டு தியரியோட ரொம்ப ஒத்து போகுது.
ஓகே ஓகே இந்த அடிப்படை களம் இருக்குன்னு சொல்றீங்க, சரி. ஆனா இத நாம எப்படி ஃபீல் பண்றது?
சும்மா தியரியா புரிஞ்சுக்கிறதா, இல்ல நேரடியா அனுபவிக்கலாமா? இங்க தான் டிஎம் வருதா?
கரெக்டா புடிச்சிங்க. இங்கதான் இதோட பிராக்டிக்கல் யூஸ் வருது. இந்த அதீத தியானம், டிஎம்னு சொல்றது, ரொம்ப சிம்பிளான நேச்சுரலான ஒரு டெக்னிக். இது என்ன பண்ணுதுன்னா, மனச அதோட ஆக்டிவ் நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா அமைதியா, ரொம்ப மெதுவா சிந்திக்கிற நிலைக்கு கொண்டு போய், கடைசியா அந்த சிந்தனைகளுக்கே மூலமான முழுசா அமைதியான ஆனா விழிப்பா இருக்கிற அந்த தூய உணர்வு நிலைய அனுபவிக்க வைக்குது.
ஒரு டைவ் மாதிரிங்களா மனசுக்குள்ள?
ஆமா, ஒரு மென்டல் டைவ் மாதிரி. மேல இருக்க அலைகள்ல இருந்து ஆழ்கடல் அமைதிக்கு போற மாதிரி. டிஎம் சித்தி மாதிரி அட்வான்ஸ்டு டெக்னிக்கும் இருக்கு. அது இந்த அனுபவத்தை இன்னும் ஆழமாக்கும், டெய்லி லைஃப்ல அதோட பெனிஃபிட்ஸ கூட்டும்.
புரியுது. ஆனா ஒரு ஆர்டிஸ்ட்க்கு இந்த மனசுல டைவ் அடிக்கிறது எப்படி ஹெல்ப் பண்ணும்? அவங்க கிரியேட்டிவிட்டிக்கும் இதுக்கும் என்ன நேரடி சம்பந்தம்?
மகர்ஷி இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் சொல்றாரு, வில்லும் அம்பும்.
ஓ.
அம்பை எய்யறதுக்கு முன்னாடி வில்லை எவ்ளோ தூரம் பின்னாடி இழுக்கிறோமோ, அந்த அளவுக்கு அதுக்கு முன்னாடி போற சக்தி கிடைக்கும் இல்லையா?
ஆமா ஆமா.
அதே மாதிரி மனச அதோட மூலமான அந்த அமைதியான பவர்ஃபுல்லான தூய உணர்வு நிலைக்கு கொண்டு போயிட்டு அங்கிருந்து ஒரு விஷயத்த செஞ்சா, அது பெயிண்டிங்கா இருக்கலாம், மியூசிக்கா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம், ரொம்ப கம்மி எஃபர்ட்ல மேக்சிமம் ரிசல்ட் கிடைக்கும். இதுதான் செயலில் திறமை, ஸ்கில் இன் ஆக்ஷன். அதோட ரகசியம் இதுதான் சொல்றாரு மகர்ஷி.
வாவ்.
அது மட்டும் இல்ல, இந்த தியான பயிற்சி இருக்குல்ல, அது நம்ம நர்வஸ் சிஸ்டம்ல இருக்கிற டீப் ஸ்ட்ரெஸ்ஸ கொஞ்சம் கொஞ்சமா கரைக்கும். மன அழுத்தம் குறைஞ்சாலே நம்மளோட நேச்சுரல் கிரியேட்டிவிட்டி, இன்ட்யூஷன், உள்ளுணர்வு எல்லாம் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
அப்போ இன்ஸ்பிரேஷனுக்காக காத்திருக்கிற தேவையில்லையா?
ஆமா, நிறைய ஆர்டிஸ்ட் சொல்லுவாங்க, ஏதோ தோணுச்சு வரைஞ்சேன்னு. ஆனா அது எங்கிருந்து வந்துச்சுன்னு அவங்களுக்கே தெரியாது. டிஎம் பயிற்சி என்ன பண்ணும்னா, அந்த கிரியேட்டிவிட்டியோட சோர்ஸ், அந்த கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் ஃபீல்ட் கூட ஒரு நேரடி கான்ஷியஸ் கனெக்ஷனை கொடுக்கும். அதனால இன்ஸ்பிரேஷனை தேடி போகாம அதை அணுகுற வழியா இது மாறுது.
அப்போ ஒரு கலைப்படைப்புங்கிறது அந்த ஆர்டிஸ்டோட திறமை, கற்பனை மட்டும் இல்லாம அவரோட உணர்வு நிலையோட குவாலிட்டியை பொறுத்து இருக்குன்னு சொல்றீங்களா? இது ரொம்ப ஆழமா இருக்கே.
அப்சல்யூட்லி. இதுதான் இந்த ரிசர்ச்சோட முக்கியமான பாயிண்ட்ஸ்ல ஒன்னு. ஒரு ஆர்டிஸ்டோட கான்ஷியஸ்னஸ் எவ்ளோ விரிஞ்சு தெளிவா இருக்கோ, அந்த அளவுக்கு அவரோட ஒர்க் முழுமையா நிறைவா பாக்குறவங்கள உயர்த்துற மாதிரி இருக்கும். மகர்ஷி சொல்ற மாதிரி கலையோட உண்மையான சோர்ஸ் அந்த புலன்களுக்கு அப்பாற்பட்ட எல்லையில்லாத தூய உணர்வு நிலை களத்துல இருக்கு. ஆர்டிஸ்ட் அந்த மையத்தோட எவ்ளோ சிங்க்ல இருக்கிறாரோ, அந்த அளவுக்கு அவரோட படைப்புல உயிர் இருக்கும். அது வெறும் பொருள் இல்ல, ஆர்டிஸ்டையும் பாக்குறவங்களையும் ஆனந்தப்படுத்துற ஒரு கருவியா மாறும்.
பிளிஸ்.
இங்கதான் அந்த வெவ்வேறு உணர்வு நிலை படிகள், ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் முக்கியமாகுது. நாம நார்மலா அனுபவிக்கிறது மூணு: விழிப்பு நிலை, கனவு நிலை, தூக்கம். அதீத தியானம் மூலமா நம்ம நாலாவதா ஒரு அடிப்படை நிலையை அனுபவிக்கிறோம். அதுனா அதீத உணர்வு நிலை, டிரான்சென்டென்டல் கான்ஷியஸ்னஸ், டிசி. இது பியோர் அவேர்னஸ், எல்லையில்லாத அமைதி, கிரியேட்டிவிட்டியோட சோர்ஸ்.
நாலாவது நிலை. அப்ப இதுக்கு மேலேயும் இருக்கா? ஐந்தாவது நிலைன்னு சொன்னீங்களே.
ஆமா. இந்த நாலாவது நிலைய, அதாவது அந்த உள் அமைதிய நம்மளோட டெய்லி லைஃப்ல விழிப்பு, கனவு, தூக்கத்தோட இன்டகிரேட் பண்ணும்போது, அதாவது பிஸியா வேலை செஞ்சுட்டே இருக்கும்போதும் அந்த அமைதி பேக்ரவுண்ட்ல இருந்துட்டே இருக்கும்போது ஐந்தாவது நிலை வருது. அதுதான் பிரபஞ்ச உணர்வு நிலை, காஸ்மிக் கான்ஷியஸ்னஸ், சிசி. இந்த ஸ்டேஜ்ல ஒருத்தர் அந்த எல்லை இல்லாத அமைதியான உள் விழிப்புணர்வை உணர்ந்துகிட்டே இந்த லிமிட்டெட் உலகத்துல முழுசா செயல்பட முடியும்.
அப்படியா?
இது ஆர்டிஸ்ட்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நிலைன்னு மகரிஷி சொல்றாரு. ஏன்? ஏன்னா இங்கதான் இந்த எல்லை இல்லாதத எல்லைக்குட்பட்ட ஒரு வடிவத்துல, அதாவது ஆர்ட் ஒர்க்கா வெளிப்படுத்துற திறமை முழுசா வளருது.
வாவ், இது கலைய பார்க்குற விதத்தையே மாத்துது. சரி, ஆர்டிஸ்டோட உணர்வு நிலை அவங்க வேலையை பாதிக்குதுன்னு சொன்னீங்க. அப்போ ஒரு ஆர்ட் ஒர்க்கை நாம, அதாவது வியூவர்ஸ், எப்படி அனுபவிக்கிறோங்கிறதும் நம்ம உணர்வு நிலையை பொறுத்துதா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆமா, நிச்சயமா. மகரிஷியோட ஒரு ஃபேமஸ் கோட் இருக்கு. அறிவு உணர்வு நிலையில் கட்டமைக்கப்படுகிறது. Knowledge is structured in consciousness. இதுக்கு அவர் சொல்ற உதாரணம், ஒரு பச்சை கலர் கண்ணாடி போட்டுக்கிட்டு பார்த்தா எல்லாமே பச்சையா தெரியும்.
ஆமா.
அது மாதிரி நம்மளோட கான்ஷியஸ்னஸ் எப்படி இருக்கோ, அதோட குவாலிட்டி, தெளிவு, விரிவு இதெல்லாம் பொறுத்து தான் நாம எதையும் ஒரு ஆர்ட் ஒர்க்கையும் சேர்த்து அனுபவிக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம்.
ஓஹோ.
அதனால ஒரு ஆர்ட் ஒர்க்கோட முழுமையான, ஆழமான, ஒருவேளை அதோட எல்லையற்ற மதிப்பை உண்மையா உணரணும்னா பாக்குறவங்களோட கான்ஷியஸ்னஸும் கொஞ்சம் விரிஞ்சிருக்கணும். இல்லனா அந்த ஒர்க்கோட மேலோட்டமான விஷயங்களை மட்டும்தான் நம்மால தொட முடியும். அதில் ஆன்மாவை இல்ல. அழகுங்கிறது பாக்குறவங்க கண்ணுல மட்டும் இல்ல, அவங்க உணர்வு நிலையோட ஆழத்துலயும் இருக்கு.
இது பார்க்கறவங்களுக்கும் ஒரு சவால் மாதிரி இருக்கு. சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு, தியரியா, அனுபவமா. ஆனா இதுக்கு ஏதாவது சயின்டிபிக் எவிடன்ஸ் இருக்கா, இந்த கான்ஷியஸ்னஸ் ஃபீல்டு, மெடிடேஷன் எஃபெக்ட்ஸ் பத்தி?
இருக்கு. அதுதான் இந்த அப்ரோச் இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குது. இப்ப இருக்கிற குவாண்டம் பிசிக்ஸ் யூனிவர்ஸ்ல இருக்க எல்லா ஃபோர்ஸ்க்கும் பொருளுக்கும் அடிப்படையா ஒரு யூனிஃபைடு ஃபீல்டு இருக்குங்கிறத நோக்கி போயிட்டு இருக்கு. இது மகரிஷி வேத விஞ்ஞானம் ஆயிரக்கணக்கான வருஷமா சொல்லிட்டு வர்ற அந்த பியோர் கான்ஷியஸ்னஸ் ஃபீல்டோட ரொம்ப க்ளோஸா மேட்ச் ஆகுது.
ஆஹா.
அது மட்டும் இல்ல, இஇஜின்னு சொல்ற மூளை அலை வரைபடம் டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காங்க. அதுல டிஎம் பண்ணும்போது பிரெயினோட வெவ்வேறு பகுதிகள்ல இருக்கிற அலைகள் ரொம்ப கோஹீரண்டா, அதாவது ஒத்திசைவா வேலை செய்யுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஒரு ஆர்கெஸ்ட்ரா மாதிரிங்களா?
கரெக்ட், ஒரு மியூசிக் குரூப்ல எல்லாரும் சேர்ந்து வாசிக்கிற மாதிரி. இந்த ஹையர் பிரெயின் கோஹிரன்ஸ் வந்து மென்டல் கிளாரிட்டி, கிரியேட்டிவிட்டி, ஸ்ட்ரெஸ் கம்மியாகிறது, இதுக்கெல்லாம் நேரடியா சம்பந்தப்பட்டது. இன்னும் சுவாரஸ்யமா, இந்த ரிசர்ச் பேப்பரை எழுதின நட்டாலி பிரவுன் அவங்களோட சொந்த அனுபவத்தை டாக்குமெண்ட் பண்ண டிஎம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ஆறு மாசம் கழிச்சும் அவங்க பிரெயினை இஇஜி ஸ்கேன் பண்ணிருக்காங்க.
நிஜமாவா?
ஆமா, அந்த ஸ்கேன்ல அவங்க பிரெயின் செயல்பாட்டுல நல்ல பாசிட்டிவான கோஹிரண்டான மாற்றங்கள் வந்திருக்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இத வந்து சப்ஜெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு, அதாவது அகநிலை அனுபவத்துக்கு ஒரு ஆப்ஜெக்டிவ் எவிடன்ஸ், புறநிலை ஆதாரத்தை கொடுக்குது.
முக்கியமானது. அக அனுபவமும் புற அறிவியலும் சேர்ற இடம் இது. சரி, ஆர்ட் ஹிஸ்டரி பத்தி, அதோட ஃபியூச்சர் பத்தி இந்த ஆய்வு என்ன சொல்லுது? காலப்போக்குல கலை எப்படி மாறி வந்திருக்கு, இனி எப்படி மாறணும், ஏதாவது ஐடியாஸ் இருக்கா?
இருக்கு. மைக்கேல் கேன் ஒருத்தரோட லெக்சர்ஸ் அடிப்படையா வச்சு இந்த ஆய்வு ஆர்ட்டோட எவல்யூஷனை கான்ஷியஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்குது. ரெண்டு மெயின் அப்ரோச் சொல்றாங்க. ஒன்னு பழங்கால சிங்க்ரானிக் ஆர்ட். இது பெரும்பாலும் நிலையான, தெய்வீக, காலத்தை கடந்த மதிப்புகளை, எட்டர்னல் வேல்யூஸ காட்டுச்சு. ஈஜிப்து, இந்திய கோவில் சிற்பங்கள் மாதிரி. இன்னொன்னு இப்ப இருக்கிற டயக்ரானிக் ஆர்ட். இது பெரும்பாலும் மாற்றம், வளர்ச்சி, தனிமனித உணர்வுகள், சமூக விமர்சனம்னு காலத்துல மாறக்கூடிய விஷயங்களை, சேஞ்ச் அண்ட் ப்ரோக்ரஸ மையமா வச்சிருக்கு.
ம் சரி.
வெஸ்டர்ன் ஆர்ட் ஹிஸ்டரிய பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா வியூவரோட ரோல் அதிகமாகிறதையும் ஆர்ட் ஒர்க்ஸ் இன்னும் சப்ஜெக்டிவிட்டி, அதாவது அகநிலையை நோக்கி போறதையும் பார்க்கலாம். மாடர்ன் ஆர்ட் பார்க்கறவங்களோட சொந்த புரிதலை, அவங்களோட கான்ஷியஸ்னஸ அதிகமா எதிர்பார்க்குது. இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, ஃபியூச்சர்ல வர்ற கலை வந்து இந்த ரெண்டு அப்ரோச்சோட, நிலையான மதிப்பு அண்ட் மாற்றம், பெஸ்ட் விஷயங்களை ஒன்னு சேர்த்து உயர் உணர்வு நிலையின் கலையா, ஆர்ட் ஆஃப் ஹையர் கான்ஷியஸ்னஸ்னு கணிக்குது.
உயர் உணர்வு நிலையின் கலையா?
ஆமா. இது எப்போ சாத்தியமாகும்னா, ஆர்டிஸ்டும் வியூவரும் ஹையர் ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் அனுபவிக்க ஆரம்பிக்கும் போது. இதுக்கு தனி நபர்கள், சமூகம்னு எல்லாரோட கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ், கூட்ட உணர்வு நிலை வளரணும். இங்க தான் டிஎம் மாதிரி டெக்னிக்ஸ் ஒரு சோஷியல் சேஞ்ச்க்கு டூலாவும் முக்கியமாகுது.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அப்போ லாரன்ஸ் ஷீஃப் மாதிரி மெடிடேஷன் பண்ற இப்ப இருக்கிற ஆர்டிஸ்ட்களோட ஒர்க்கை இந்த ஃபியூச்சர் ஆர்ட்டோட முன்னோட்டமா பார்க்கலாமா?
கரெக்டான உதாரணம். ஷீஃப் மாதிரி ஆர்டிஸ்ட்ஸ் அவங்க ஒர்க்ஸ்ல கான்ஷியஸ்னஸோட அந்த நுட்பமான விஷயங்களை, தியான அனுபவங்களை நேரடியா காட்ட முயற்சி பண்றாங்க.
இது சும்மா சிம்பாலிக் இல்ல. அதுக்கு பதிலா படைப்போட மூலமான அந்த எல்லையில்லாத அமைதி, ஆனந்தம், இயக்கம், டைனாமிக் சைலன்ஸ் அண்ட் பிளிஸ், இதோட ஒரு விஷுவல் ஃபார்மா இருக்க முயற்சிக்குது. இது கலையோட நோக்கத்தையே மாத்தி எழுதுது. வெறும் அழகு, கருத்துங்கிறத தாண்டி உணர்வு நிலைய நேரடியா காட்டுறது, தூண்டுறது.
சரி, இப்போ இந்த ஆய்வு எழுதின நட்டாலி பிரவுனோட சொந்த பயணத்துக்கு வருவோம். இந்த தேடல் அவங்க கலையையும் வாழ்க்கையையும் எப்படி மாத்துச்சு? அவங்களோட டைனாமிக் சைலன்ஸ் சீரீஸை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நடாலி பிரவுனோட கதை ரொம்ப இன்ஸ்பைரிங். ஒரு ஆர்டிஸ்டா அவங்க வாழ்க்கையோட அர்த்தம், கலையோட நோக்கம்னு தேடி அலைஞ்சிருக்காங்க. நிறைய ட்ரை பண்ணி கடைசியா டிஎம் மகரிஷி வேத விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சப்போ அது அவங்களுக்குள்ள பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. ஒரு முழுமையான நிறைவு, வாழ்க்கையில ஒரு புது கிளாரிட்டின்னு கிடைச்சதா சொல்றாங்க. அவங்களோட டைனமிக் சைலன்ஸ் பெயிண்டிங் சீரீஸ் வந்து இந்த மாற்றத்தோட, தியானத்துல அவங்க அனுபவிச்ச அந்த அமைதி, ஆனந்தத்தோட நேரடி வெளிப்பாடுதான்.
அப்படியா?
அவங்க பெயிண்டிங்ஸ்ல பாத்தீங்கன்னா அடிக்கடி கட்டம் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர், கிரிட் ஸ்ட்ரக்சர் யூஸ் பண்றாங்க. அது பார்க்க கொஞ்சம் கட்டுப்படுத்துற மாதிரி தோணலாம். ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது அந்த எல்லையில்லாத ஒழுங்கான அமைதியான உணர்வு நிலை களத்தை குறிக்குதாம். நாளாக நாளாக அவங்க தியான அனுபவம் அதிகமாக ஆக, அவங்க கான்ஷியஸ்னஸ் விரிவடைய விரிவடைய, அவங்க பெயிண்டிங்ஸ்ல இன்னும் அதிக வெளிச்சம், இன்னும் நுட்பமான கலர்ஸ், ஒரு மாதிரி தியானத்துக்குரிய ஆழம், அமைதி தெரிய ஆரம்பிச்சத அவங்களே கவனிச்சிருக்காங்க.
அவங்க பெயிண்டிங்ஸே அவங்க உள்பயணத்தோட மேப் மாதிரி இருக்கு.
ஆமா, இதுக்கு ஒரு பெஸ்ட் நேரடி உதாரணம் இது. எப்படி ஒரு ஆர்ட் ஒர்க் ஆர்டிஸ்டோட உள் வளர்ச்சியோட உண்மையான கண்ணாடியா இருக்குங்கிறதுக்கு.
அவங்க டெய்லி ரொட்டீன் பத்தி ஏதாவது சொல்றாங்களா, இந்த உள் வளர்ச்சியை மெயின்டைன் பண்ண?
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். சும்மா தியானம் மட்டும் பத்தாது, அதுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு லைஃப் ஸ்டைலும் வேணும்னு சொல்றாங்க. ஹெல்தியான சாப்பாடு, சத்துவ உணவு, போதுமான ரெஸ்ட், எக்ஸசைஸ், ரொம்ப முக்கியமா டெய்லி ரெண்டு தடவை கரெக்டா டிஎம் பண்றது. இந்த ஐடியல் ரூட்டீன் வந்து நம்ம உடம்ப, நர்வஸ் சிஸ்டத்தை பேலன்ஸ்டா வச்சு கிரியேட்டிவிட்டி எந்த தடையும் இல்லாம நேச்சுரலா ஃப்ளோ ஆக ஹெல்ப் பண்ணுதுன்னு அவங்க அனுபவத்துல உணர்ந்திருக்காங்க.
ம்.
இது வெறும் ஆர்ட் பண்றதுக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கையோட எல்லா விஷயத்திலயும் நல்லா செயல்பட உதவும்னு சொல்றாங்க. இதத்தான் மகரிஷி வாழும் கலை, ஆர்ட் ஆஃப் லிவிங்னு சொல்றாரு. வாழ்க்கையே ஒரு ஆர்ட் ஒர்க்கா மாத்துறது.
ஆஹா, இன்னைக்கு நாம பார்த்ததுல கலைங்கிறது வெறும் பொழுதுபோக்கு, டெக்கரேஷன் இல்ல. அது ஆர்டிஸ்டோட உணர்வு நிலையோட ஆழமான உண்மையான வெளிப்பாடுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்ல, மகரிஷி வேத விஞ்ஞானம், அதீத தியானம் மாதிரி விஷயங்கள் ஆர்டிஸ்ட் அவங்களோட கிரியேட்டிவிட்டியோட சோர்ஸை தொடவும், நாம பார்க்கறவங்க கலையோட ஆழத்தை முழுசா உணரவும் ஹெல்ப் பண்ணலாங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டோம்.
கரெக்டா சொன்னீங்க.
கலைக்கும் உணர்வு நிலைக்கும் இருக்கிற இந்த தொடர்பு கலையோட நோக்கத்தை பத்தின நம்ம புரிதலை இன்னும் பெருசாக்குது. அது மட்டும் இல்லாம ஃபியூச்சர்ல கலை எப்படி மனுஷங்களோட உணர்வு நிலை வளர்ச்சிக்கு உதவ முடியும்னு ஒரு புது வழியையும் இது காட்டுது. இது தனிப்பட்ட அக அனுபவத்தையும் புற அறிவியலையும் அழகா இணைக்கிற ஒரு பவர்ஃபுல் பார்வை.
நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்களே இந்த உரையாடல் உங்க சிந்தனையை தூண்டியிருக்கும்னு நம்புறோம். ஒருவேளை அடுத்த தடவை நீங்க ஒரு மியூசியம் போகும்போது, ஒரு பெயிண்டிங் பார்க்கும்போது, இல்ல நீங்களே பிரஷ்ஷை கையில எடுக்கும்போது அதுக்கு பின்னாடி இருக்கிற உணர்வு நிலையை பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த படைப்பு உங்ககிட்ட என்ன சொல்ல வருது? அது உங்க மனசுல, உங்க உணர்வு நிலையில என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது?
உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. கலையில மட்டும் இல்லாம நம்மள சுத்தி இருக்கிற இந்த டெய்லி லைஃப்லயே ஒரு பூவோட அமைப்புல, கடல் அலையோட சத்தத்துல, ஒரு குழந்தையோட சிரிப்புல அந்த அடிப்படை கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸோட வெளிப்பாட்டை பார்க்க முடியுமா? அந்த பார்வைய, அந்த சென்சிட்டிவிட்டிய வளர்த்துக்கிறது நம்ம வாழ்க்கையை இன்னும் எவ்வளவு அர்த்தமுள்ளதா, ஆனந்தமானதா மாத்தும். யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.